கொஞ்சம் ஓரமாக சார், ஓரமாக வந்துருங்க சார்.
ஓரமாக தான் நினைக்கிறேன்.
அண்ணா தள்ளி போய்.
சரியான
லாஸ்ட் காரா இல்ல இல்ல.
விஜய் போன வீடியோ
ஆமா.
பொறுப்பு கொடுத்துருக்காங்க. எவன் ஒருத்தருக்கு பதிவு இருக்குமா? எவன் ஒருத்தர் தளபதி யாரும் தெரியுமா?
தூத்துக்குடியில
உறுப்பினர் கார்டு எவன்டே இருக்குதான்னு கேளுங்க. இன்னைக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்கல்ல, இன்னைக்கு இந்த உறுப்பினர் கார்டு எவன்டே இருக்குதான்னு இந்த உறுப்பினர் கார்டு மக்கள் இயக்க கார்டு
பதிவு கார்டு சொல்லுங்க பாப்போம்.
இந்த இந்த போட்டோ
எல்லார்ட்டையும் இருக்கு.
இந்த மாதிரி ஒரு போட்டோ காட்ட சொல்லுங்க பாப்போம்.
ஒண்ணும் இல்ல, கொஞ்ச நேரம் இருங்க. பையில ஒரு பையில எல்லாம் எடுத்து எல்லாம் ஓபன் பண்ணுவீங்க.
பாருங்க,
அத ஒரு பக்கத்துல அந்த நாய் வேலை காட்ட முடியுமா?
ரெண்டாயிரம் ப்ரோக்ராம் பண்ணிருக்கோம் தூத்துக்குடியில. சிட்டி புள்ள ஆறு தொழில் வேலை பார்த்திருக்கோம். ஆறு தொழில் இறங்கி வேலை பார்த்திருக்கோம்.
கேமரா நல்லா பேக்.
தமிழ வெற்றி கழகம் வர்றதுக்கு முன்னாடி தளபதி தெரிய வச்சவே பிள்ளை.
அண்ணா திருப்பி
தெரிய வச்ச பிள்ளை. ஆ தூத்துக்குடியில. ஆமா, இன்னைக்கு வந்துட்டு அது
ஆ அப்படியே பிடிக்கிறேன், அப்படியே பிடிக்கிறேன்.
நான் ரவுட்டர்லாம் ஆன்ல தானே இருக்கு. ரவுட்டர் இருக்குண்ணா, இருக்குண்ணா. ரவுட்டர் ஏர்டெல் நினைக்கிறேன்.
பின்னாடி கார் வருது, நான் எதுவும் பண்ண முடியாது.
இதுல ஒரு நோட்ல ரெண்டு பக்கத்தான் பண்ணிருப்பானா? ஒரு வாரம் வேலை பார்த்திருப்பானா?
பேக்ல வந்துருமா.
வேலை பார்த்து அவ்வளவு எடுத்து போடுங்க.
சரி, லைட்டா
இது என்னன்னு கூட பார்க்கல.
நான் ஏர்டெல்ண்ணா, ஏர்டெல்.
அப்புறம் என்ன பண்ணிட்டு பொறுப்பு கொடுக்குறீங்க? இடத்தை வாங்கிட்டு பொறுப்பு கொடுக்குறீங்க?
கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து உழைச்ச உழைப்பு இதெல்லாம்.
கட்டு கட்டா கட்டு.
ஏதோ ஒரு மாவட்டத்தை காட்டுங்க இந்த மாதிரி உழைச்சது. ஏதோ ஒரு மாவட்டத்தை காட்டுங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தை ஏதாவது ஒரு மாவட்டத்தை காட்டுங்க.
ஒன்ன கூட வந்து வாங்கி பார்க்கல பொதுச் செயலாளர்ன்றவரு.
ஓகே ஓகேண்ணா.
தம்பி கொஞ்சம் பின்னாடி இருக்காங்க.
ரெண்டு வருஷமா பகல இரவும் போவான், எங்க என்னன்னாலும் வேலை செஞ்சோம். சும்மா யா- யாருங்கிறதே தெரியாது. சும்மா வந்து உட்காந்து ஒரு வாரம் இங்க படுத்து கிடந்துட்டு போஸ்டிங் வாங்கிட்டு போறாங்க.
அண்ணா அண்ணா சொல்லுங்கண்ணா.
இந்த எல்லாத்தையும் நாங்க தளபதி கிட்ட காட்டாம இந்த இடத்த விட்டு
அவர் எங்களால் நெருங்கவே முடியல சாமி.
மாட்டோம்.
தளபதி எங்களால் நெருங்கவே முடியல. அதனாலதான் காரை மறிச்சோம்.
லைவ்ல இருக்குண்ணா.
இல்லடா இங்க தள்ளுறாங்க.
அப்போ ஒரு சொல்லு தலைவர் வந்து
என்ன ஏதுன்னா கூப்பிட்டு கேட்பாருன்னு பார்த்தா அதுவும் கேட்கல.
சொல்லிவிட்டுருக்காம்ல.
யார் இவங்க வந்து கேக்குறாங்க பேசுறாங்க? இவங்க யாரு பேச வர்றவங்க?
வர்றவங்களா யாரு இவங்களுக்கெல்லாம்?
கையில பாருங்க.
இங்க வந்து எங்கேயும் வந்து
அவங்க கட்சிக்காக என்ன உழைச்சாங்க?
ரெண்டு வருஷம் வேலை பார்த்து
ஒரு ஆளை சொல்ல மக்கள் இயக்கத்துல உழைச்சவங்கள.
என்ன உழைச்சாங்க? ஆ? கட்சிக்காக என்ன உழைச்சாங்க அவங்க?
இப்பவும்
ஒரு ஆள் இப்ப போ பொறுப்பு போட்ட ஒரு ஆள் சொல்ல சொல்லுங்க பாப்போம், மக்கள் இயக்கத்துல இருக்கோம் அப்படின்னு.
இப்பவும் கட்சியை நம்புறோம். தலைமையில இருந்து எங்களை பேச்சுவார்த்தை கூப்பிடுவாங்க நம்புறோம். நாங்க வேற எதுவும் கேட்கல. என்னமோ நாங்க ஆறு தொகுதி கேட்டுக்கிறோம். நாங்க உழைச்ச தொகுதியை மட்டும் தான் நாங்க கேட்கிறோம்.
தூத்துக்குடி மட்டும் தான் நாங்க கேட்கோம்.
ரொம்ப நாளைக்கு உண்மையை மறைக்க முடியாது.
ராத்திரி போல தூக்கம் இல்லாம ஒரு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு ஆ?